ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் 9th ஸ்டாண்டர்டில் எக்கனாமிக்ஸில் தேவையும் அளிப்பும், டிமாண்ட் அண்ட் சப்ளை இந்த பாடத்தில் இருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸ் தான் நான் நோட் அவுட் பண்ணி கொடுத்துருக்கேன். இது வந்து நான் எக்ஸாமுக்காக படிக்கும் பொழுது ரெடி பண்ண நோட்ஸ் இது. இந்த நோட்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு உங்களுக்கும் இதை நான் கொடுக்குறேன். இந்த தேவையும் அளிப்பும் இந்த பாடத்தில் இருக்கிற இம்பார்ட்டண்ட்டான நோட்ஸ் தான் பாயிண்ட் அவுட் பண்ணி கொடுத்துருக்கேன். இது வந்து எக்ஸாம் ஓரியன்டாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது தேவையும் அளிப்பும் இந்த பாடத்தில் தேவை பார்த்துடலாம். தேவை அப்படின்னா என்ன? நமக்கு தேவைப்படுது ஒரு பொருளை நம்ம வாங்கணும்னு நினைக்கிறோம், ஆசைப்படுறோம், நம்ம தேவைப்படுது அப்படின்னும் பொழுது நம்ம அந்த பொருளை வாங்கிறதுக்கு விரும்புகிறோம். நமக்கு தேவையாக இல்லாத பொருள் நம்ம வாங்க விரும்ப மாட்டோம்ல. நமக்கு தேவையே இல்லை அப்படிங்கிறதுக்காக நம்ம எதுக்கு ஆசைப்பட போகிறோம், எதுக்கு அதை வாங்க போகிறோம்? அப்போது ஒரு பொருள் நமக்கு தேவை அப்படின்னும் பொழுது நம்ம ஆசைப்பட்டால் தான் வாங்குவோம். அதனால் தேவை அப்படிங்கிறது என்ன? அது வந்து ஒரு விருப்பத்தை பொறுத்தது. அடுத்து பொருளியல்ல வாங்கும் சக்தியோட கூடிய ஒரு விருப்பம் தான் தேவை. நமக்கு ஆசை இருந்தால் கூட பணம் இருக்கணும் வாங்கிறதுக்கு. பணம் இருந்தால் மட்டும்தான் ஒரு பொருளை வாங்க முடியும் நம்மளால். அப்போ பணம் இல்லைன்னா எந்த ஒரு பொருளையும் நம்மளால் வாங்க முடியாது. விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய சக்தி தான் அந்த பணம். இது இருந்தால் மட்டும்தான் அந்த பொருளை நம்மளால் வாங்க முடியும். பொருளை வாங்கும் நுகர்வோர்கள்கிட்ட இருந்து எழுவது என்ன அப்படின்னா தேவை. நம்ம என்னதான் நமக்கு விலை ஜாஸ்தியாக இருந்தால் கூட, விலை கம்மியாக இருந்தால் கூட, அந்த ஒரு பொருள் நமக்கு தேவை அப்படின்னும் பொழுது தான் நம்ம அதை வாங்குவோம். இல்லை அப்படின்னா நம்ம அதை வாங்க மாட்டோம்ல. அப்போது இந்த இடத்துல என்ன தேவைப்படுது அப்படின்னா, பொருளை வாங்குற பொழுது அந்த தேவை அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தால் மட்டும்தான் நம்ம வாங்குவோம். தேவையை தீர்மானிக்கிற முக்கியமான காரணிகள் எது அப்படின்னா விலை. விலை வச்சு தான் நம்மளோட தேவை கூட இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். சரி, ரொம்ப விலை ஜாஸ்தியாக இருக்குல்ல, அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம். விலை கம்மியாக இருந்தால் நாளைக்கு யூஸ் ஆகுமே அப்படின்னு கூட நம்ம வாங்கி வைப்போம். அப்புறமா விலை ஏறிச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தேவையை தீர்மானிக்கிற முக்கியமான காரணிகளில் ஒன்று விலை. விலை ஜாஸ்தியாக இருந்தால் நம்ம வாங்குறத குறைச்சிப்போம், இல்லை வாங்காமல் கூட விட்டுடுவோம். அடுத்து தேவையை தீர்மானிக்கிற வேறு காரணிகள். தேவையை தீர்மானிக்கிற முக்கியமான காரணி பணம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்ல, அந்த மாதிரி தேவையை தீர்மானிக்கிற வேறு ஏதாவது காரணிகள் இருக்கா அப்படின்னு பார்க்கும் பொழுது என்னெல்லாம் காரணிகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நுகர்வோருடைய சுவைகளும் விருப்பங்களும். தேவைப்பட்டால் பிடிச்சிருந்தா வாங்குவோம், இல்லைனா வாங்க மாட்டோம். பதிலீட்டு பண்டத்தின் விலை. நம்ம வந்து இப்போ இதுக்கு முன்னாடியெல்லாம் பண்டமாற்று முறையில் இருந்தில்ல, அப்போ நம்ம பதிலாக என்ன கொடுக்க போகிறோம், அதோட வேல்யூ என்ன, அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாங்குறது. நுகர்வோருடைய எண்ணிக்கை. இப்போது ஒரு வீட்டில் 4 பேர் இருக்கிறாங்க அப்படின்னா 4 பேருக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து ஃபுட்டு வாங்குவோம். இல்லை கம்மியாக ஒருத்தர் தான் இருக்காங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய ஃபுட்டை குறைச்சிப்போம் இல்லையா? அந்த மாதிரி நமக்கு தேவைக்கேற்ற மாதிரி நம்ம கம்மி பண்ணிக்கிறது, ஜாஸ்தி பண்ணிக்கிறது. வருங்கால விலை பற்றிய எதிர்பார்ப்பு. ஏறிடுமோ அடுத்த வாரம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கே நம்ம வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருவோம். ஃபுட் ஐட்டம் தவிர மற்றது எல்லாமே நம்ம ஸ்டோர் பண்ணி வைப்போம்ல, அது கெடாமல் இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில். வருமான பகிர்வு. நம்மளுடைய தேவைக்கேற்ற மாதிரி நம்மக்கிட்ட எவ்வளோ பணம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வாங்குவோம். பணம் கம்மியாக இருந்துச்சுன்னா வாங்க மாட்டோம்ல. பருவகால மாற்றங்கள். அடுத்த சீசன் வரும்பொழுது விலை ஏறிடும் அப்படின்னு சொன்னால் நம்ம அதை வாங்கி வச்சுப்போம். அடுத்து தேவை பார்த்தோம். இப்போ அளிப்பு பார்த்துடலாம். அளிப்பு அப்படிங்கிறது என்ன? உற்பத்தியாளர்கள்கிட்ட இருந்து எழுவது தான் அளிப்பு அப்படிங்கிறது. ஏன்னா உற்பத்தி செஞ்சவங்க அவங்களுடைய தேவைக்கு போக கொடுக்கறது தான் அளிப்பு. ஒரு குறிப்பிட்ட விலையில விற்பனைக்கு அளிக்கப்படுகின்ற பண்டத்துடைய அளவு என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது அதுதான் அளிப்பு. ஒரு குறிப்பிட்ட விலையில விற்பனைக்காக அளிக்கப்படுகின்ற பண்டத்துடைய அளவு தான் அளிப்பு அப்படிங்கிறது. அளிப்பு அப்படிங்கிறது எதை சார்ந்தது அப்படின்னா விலையை சார்ந்தது. ஏன்னா விலை ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னு நம்ம வாங்க மாட்டோம்ல. தேவையும் அளிப்பும் விலையை சார்ந்தது தான். அடுத்து தேவை விதியை பார்த்துடலாம். தேவை விதியில் விளக்கப்படுறது என்ன அப்படின்னா, விலைக்கும் தேவைக்கும் இடையில இருக்கிற உறவு முறை தான் தேவை விதி பற்றி சொல்லுது. நம்ம வந்து ஏற்கனவே நம்ம பார்த்தோம், தேவை அப்படின்னு நம்ம இருந்தால் கூட விலை பார்ப்போம். விலை ரொம்ப ஜாஸ்தியாக இருந்ததுன்னா இப்போதைக்கு வேண்டாமே அப்படின்னு விட்டுடுவோம்ல. விலைக்கும் தேவைக்கும் இடையே இருக்கிற தலைத்தொடர்பை தேவை விதி விளக்குது. ஆல்பர்ட் மார்ஷலுடைய தேவை விதி. ஆல்பர்ட் தேவை விதியை சொன்னது யார்? இந்த மாதிரி உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வரும். அப்போது தேவை விதியை சொன்னது ஆல்பர்ட் மார்ஷல். ஒரு பண்டத்துடைய விலை குறைஞ்சதுன்னா தேவை வந்து கூடுதலாக இருக்கும். விலை அதிகரிச்சுன்னா தேவை குறைஞ்சிரும். நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். பொருள் பணத்தை வச்சு தான் நம்மளுடைய தேவைகளும் நம்ம நிறைய செஞ்சுப்போம். ரொம்ப கம்மியாக இருந்ததுன்னா நிறைய வாங்கிப்போம், விலை ஜாஸ்தியாக இருந்ததுன்னா கொஞ்சம் கம்மியாக வாங்கிப்போம். அந்த மாதிரி ஆல்பர்ட் மார்ஷலுடைய தேவை விதியிலிருந்து விளக்கப்பட்ட பண்டங்கள் எது அப்படின்னா அடிப்படை பண்டங்கள். எக்ஸாம்பிள் வந்து அரிசி. ரெண்டாவது ஆடம்பர பண்டங்கள், தங்கம், வைரம், இது எல்லாமே. இப்போ அடிப்படை பண்டங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது எவ்வளோ விலை இருந்தாலும் வாங்கிடுவோம், நம்ம சாப்பிட்ணும்ல, அதனால். ஆனால் ஆடம்பர பண்டங்களில் தங்கம், வைரம், இந்த ஆபரணங்கள் இதெல்லாம் நமக்கு வந்து தேவை அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம இல்லாமல் கூட நம்ம வெளியில் போகலாம், யாரும் நம்மளை எதுவும் சொல்ல முடியாது இல்லையா? நம்மளுடைய அத்தியாவசியம் அப்படின்னு சொல்ல முடியாது.
அடுத்து அளிப்பு விதியை பார்த்துடலாம். அளிப்பை தீர்மானிக்கிற முக்கியமான விலை என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது விலை தான் முக்கியமானது. விலை அளிப்பை பாதிக்கிறது தான் விலை தான். ஏன்னா நமக்கு தேவை இருந்தால் கூட விலை ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா நம்ம வாங்க மாட்டோம்ல, அடுத்தவங்களுக்கும் அதை வந்து கொடுக்க மாட்டோம். விலைக்கும் அளிப்புக்கும் இருக்கிற நேரடி தொடர்பை விளக்குறது எப்படி அப்படின்னா அதுதான் வந்து அளிப்பு விதி. ஒரு பண்டத்துடைய விலை உயர்ந்துச்சுன்னா விற்பனைக்கு அளிக்கப்படுகின்ற பண்டத்துடைய அளவும் உயரும். விலை குறைஞ்சதுன்னா விற்பனைக்கு கொடுத்துருக்கிற பண்டத்துடைய அளவும் குறைஞ்சிரும். அப்போது அதோட நமக்கு தேவையாக இருந்தாலும் தேவையில்லாமல் இருந்தாலும் அது எல்லாமே விலையை பொறுத்தது தான். ஒரு பண்டத்துடைய விலை உயர்ந்தது அப்படின்னா உற்பத்தியாளர் வந்து அதிக பண்டங்களை உற்பத்தி செஞ்சு விற்பனைக்கு விடுவாங்க. விலை குறைஞ்சிச்சுன்னா குறைஞ்ச அளவு பண்டங்களை விற்பனை செய்வாங்க. ஏன்னா விலை ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னும் பொழுது நமக்கு வருமானம் ஜாஸ்தியாக இருக்கும்ல. விலை கம்மியாக இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி விலையும் குறைஞ்சிரும். அதனால் அதிகமாக அளவு விலை கம்மி இருக்கும் பொழுது உற்பத்தி செய்ய மாட்டாங்க. பண்டங்களாக இருந்தால் கூட அதையும் நம்ம வந்து செஞ்சு சேல் பண்ண மாட்டோம். நஷ்டத்தில் யாராவது செய்வாங்களா? செய்ய மாட்டாங்க இல்லையா? அந்த மாதிரி. இப்போது இன்றைக்கி நம்ம பார்த்தது 9th ஸ்டாண்டர்டில் தேவையும் அளிப்பும் அந்த பாடம், முதல் பாடம் இது. இந்த பாடம் தேவையும் அளிப்பும் அப்படிங்கிற பாடம். ரெண்டாவது பாடம் வந்து சமநிலை விலை. இந்த சமநிலை விலை வந்து நாளைக்கு பார்க்கலாம்.